ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 7/2/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். திருப்தி தான் சம்பூர்ண நிலையின் அடையாளமாகும். பாப்தாதா கேட்குறாங்க, அனைவரும் இந்த நேரம் தன்னுடைய தோற்றம் மற்றும் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு. எவ்வளோக்கு எவ்வளவோ நேரத்தினுடைய அருகில் போயிட்டுருக்கீங்களோ நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய சம்பூர்ண நிலையினுடைய அடையாளங்கள் அனுபவத்தில் வருதான்னு கேட்குறாங்க பாப்தாதா. சம்பூர்ண நிலையின் முக்கியமான அடையாளங்கள் யாவை? ஆத்மா சம்பூர்ண நிலையை அடைந்து கொண்டிருக்குது அப்படிங்கிறது முக்கியமாக எந்த விஷயத்தில் அனைவருக்கும் அனுபவமாகுது? முக்கியமான விஷயம் இதுதான். அந்த மாதிரி ஆத்மா எப்பொழுதும் தன்மேல் அனைத்து பாடங்களிலும் திருப்தியாக இருப்பதற்கான அனுபவம் செய்வாங்க. மேலும் கூடவே மற்ற ஆத்மாக்களும் அவங்க மேலே எப்பொழுதும் திருப்தியாக இருப்பாங்க. அப்படி திருப்தி தான் சம்பூர்ணத்தின் அடையாளம். எந்த அளவுக்கு எவ்வளவு அனைத்து ஆத்மாக்களின் திருப்தியினுடைய ஆசீர்வாதம் மற்றும் சூட்சம அன்பு, மேலும் சகயோகத்தின் பிரதிபலன் ஒவ்வொரு நேரமும் கிடைக்குதோ அந்த அளவு சம்பூர்ண நிலையின் அருகில வந்திருக்கிறோம் என்று இதிலிருந்து புரிஞ்சுக்கிங்க. யார் எப்படிப்பட்ட சமஸ்காரம் உள்ளவராக இருந்தாலும் திருப்தி இல்லாமல் இருக்கக்கூடிய ஆத்மா நெருக்கத்தில் வந்தாலும் அவரும் நான் என்னுடைய சமஸ்காரங்களின் காரணமாகத்தான் அதிருப்தியாக இருக்கிறேன் அப்படின்னு அனுபவம் செய்யட்டும். ஆனால் இந்த விசேஷ ஆத்மாக்கள்கிட்ட இருந்து எனக்காக அன்பு, சகயோகம் மற்றும் இரக்க மனதின் சுப பாவனை இருப்பதாக எப்பொழுதும் பார்க்க தென்படுது. இப்படி அவர் தன்னுடைய பலகீனத்தை உணரட்டும். இதுதான் அதிசயமாகும். இந்த பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் ஆத்மா என்னை திருப்தி செய்ய முடியாது என்ற இந்த புகார் எழ வேண்டாம். அனைத்து ஆத்மாக்கள் மூலமா அந்த மாதிரி திருப்தியானவர் அப்படிங்கிற சான்றிதழ் கிடைக்கணும். அப்போதான் அவங்க சம்பூர்ண நிலையின் அருகில் இருக்கிறாங்கன்னு சொல்லுவோம். எவ்வளவு சம்பூர்ண நிலை நிரம்பிக் கொண்டு இருக்குமோ அந்த அளவு அனைத்து ஆத்மாக்களின் திருப்தியும் அதிகரிச்சுட்டே இருக்கும். அனைவரையும் திருப்திப்படுத்துவதற்கான முக்கியமான சாதனம் எது? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. இந்த அனைத்து விஷயங்களும் அவசியம்தான். இந்த அனைத்து விஷயங்களும் சூழ்நிலையில் நடைமுறையில் கொண்டு வருவதற்கானவை. எப்படி நேரமோ எப்படி சூழ்நிலையோ எந்த விதமான ஆத்மா எதிரில் இருக்குதோ அந்த மாதிரி தன்னை வளைத்து கொள்ள முடியணும் என்பதுதான் முக்கியமான விஷயம்.
தன்னுடைய சுபாவம் மற்றும் சமஸ்காரத்தின் வசமானவராக ஆக வேண்டாம். சுபாவம் மற்றும் சமஸ்காரம் அந்த மாதிரி அனுபவமாகணும். ஸ்தூல ரூபத்தில் எப்படி நேரமோ அப்படி ரூபம், எப்படி தேசமோ அப்படி வேஷத்தை உருவாக்குறாங்க. அந்த மாதிரி சுலபமாக அனுபவமாகுதா? அந்த மாதிரி தன்னுடைய சுபாவம் சமஸ்காரத்தையும் நேரத்துக்கு ஏற்றபடி பரிவர்த்தனை செய்ய முடியுமா? எந்த ஒரு கடுமையான பொருளும் வளைய முடியாது. கடுமையான சமஸ்காரமும் நேரத்துக்கு ஏற்றபடி வளைந்து கொடுக்க முடியாது. ஆகினால் எப்படி நேரமோ அப்படி உருவாக்க முடியும். அளவுக்கு ஈஸியான சமஸ்காரமாக இருக்கட்டும். இந்த பயிற்சி இருக்கணும். என்னிடமும் ஏதோ சமஸ்காரம் இருக்குது, ஏதோ சுபாவம் இருக்குது அப்படின்னு எண்ணத்திலும் வர வேண்டாம். எது அனாதி ஆதி சமஸ்காரமாக இருக்குதோ அதுவே சொரூபத்திலும் இருக்கட்டும். சமஸ்காரங்களுடைய பரிவர்த்தனை அனாதி காலத்திலிருந்தே இருக்குது. அதாவது கால சக்கரத்தில் வருவதனாலேயே பரிவர்த்தனையில் வந்து கொண்டே இருக்கிறாங்க. அப்படி ஆத்மாவில் சமஸ்கார பரிவர்த்தனையுடைய பயிற்சி இயல்பாகவே இருக்குது. சில நேரம் சதோ பிரதானம், சில நேரம் சதோ, சில நேரம் ரஜோ மற்றும் தமோ சமஸ்காரம் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் ஞானம் நிறைந்தவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உயர்ந்ததிலும் உயர்ந்த மேடையில் நடிகனாகி உங்களுடைய பங்கை செஞ்சிட்ருக்கீங்க. சக்தி நிறைந்தவர்களாகவும் இருக்கீங்க, ஆனந்தம் நிறைந்தவர்களாகவும் இருக்கீங்க, சர்வ சக்திவானின் ஆஸ்தியின் அதிகாரியாகவும் இருக்கிறீங்க அப்படின்னா சுபாவம் சமஸ்காரத்தை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி, சேவைக்கு ஏற்ற மாதிரி, யாருக்காவது நன்மை செய்யணும் என்பதற்காக மற்றும் சுயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக பரிவர்த்தனை செய்வது மிக சுலபமாக அனுபவமாகணும். இதுதான் விசேஷ ஆத்மாக்களின் கடைசி விசேஷ முயற்சி. அந்த மாதிரி முயற்சி செய்வதின் அனுபவியாக இருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அந்த மாதிரி சம்பூர்ண தங்கமாக ஆயிட்டீங்களா? இதன் மூலம் தன்னுடைய வரிசை எண்ணை சோதனை செய்ய முடியுமா? மற்றும் தன்னுடைய சங்கமிக எதிர்காலத்தின் ரிசல்ட்டை தெரிந்து கொள்ள முடியுமா? பொறுப்பாளராக ஆகியிருக்கும் விசேஷ ஆத்மாக்கள் தான் நீங்கள் இல்லையா? சுபாவம் சமஸ்காரத்தை தன்னுடைய ஆயுதத்தின் சொரூபத்தில் உபயோகிக்க முடியுமா அல்லது கடினமா என்று இதனுடைய சதவிகிதத்தை பாருங்க. இந்த விஷயத்தில் வெற்றியினுடைய எத்தனை சதவிகிதம் இருக்குது? தூரமாக இருக்கிறவங்க குஷியாக இருப்பாங்க அப்படின்னு ஒதுங்குவராக இருக்க வேண்டாம். நெருக்கத்தில் வந்தும் உறவில் வந்தும் தானே தன்னுடைய உறவு நெருக்கத்தை அதிகரித்து வெற்றி அடைபவராக ஆகணும். அப்போதான் வரிசை எண்ணை முன்னுக்கு பெற முடியும். எல்லைக்கு அப்பாற்பட்ட அதிபதியின் எல்லைக்கு அப்பாற்பட்ட சம்பந்தம் தேவையில்லையா? அது எப்படி ஏற்படும்? வாய்ப்பு கிடைப்பதில்லை. ஆனால் ஒவ்வொரு காரியத்தின் தகுதி மற்றும் தன்னுடைய தகுதிகள் தானாகவே பொறுப்பாளராக ஆக்கிடுது.
எப்படி சாக்கார பாபாவின் விசேஷத்தை பார்த்தீங்களோ அந்த மாதிரியான விசேஷங்களை இந்த வருடத்தில் காண்பீங்க. ஒவ்வொருவருடைய உள்ளத்தில் என்னுடைய பாபா அப்படிங்கிற ஓசை வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கட்டும். யாராக இருந்தாலும் அவங்களும் என்னுடைய பாபா அப்படிங்கிற இந்த அனுபவம் ஒவ்வொருவருக்கட்டும் இருக்கட்டும். அந்த மாதிரி அனைத்து விசேஷ ஆத்மாக்களுக்காக இதுவரை அனைத்து ஆத்மாக்கள் மூலமாக இந்த அன்பிற்கான மற்றும் அதிகாரத்திற்கான தன்னுடையவர் என்ற ஓசை எழவில்லையோ அதுவரை உலகத்தின் அதிபதியின் சிம்மாசனதாரியாக ஆக முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. அந்த மாதிரி வெற்றியின் அடையாளம் தென்படட்டும். ஒவ்வொருவரும் இவங்க உலக நன்மை காரியத்துக்கான விசேஷ ஆத்மாக்கள் என்று அனுபவம் செய்யட்டும். இதுதான் சம்பூர்ண நிலையினுடைய அடையாளம். நல்லது. எப்பொழுது 4 விஷயங்களிலுமே சம்பூர்ண நிச்சய புத்தி இருக்குது அப்படின்னா பிறகு இந்த எண்ணம் உருவாக முடியுமா? இருப்பதே நன்மை செய்யும் யுகம். நன்மை செய்யும் தந்தையின் ஸ்ரீமத் படி நடக்கக்கூடிய ஆத்மாக்கள் அப்படின்னா நன்மையை தவிர முன்னேறும் கலையை தவிர வேறு எந்த எண்ணத்தையும் செய்ய முடியாது. அவங்களுடைய ஒவ்வொரு நேரம், ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு காரியத்துக்காக வீணானதாக இல்லாமல் சக்திசாலியான எண்ணமாக இருக்கும். பயப்படவில்லையே. எதிர்நோக்க வேண்டியது இருக்கும். சோதனையை சந்திப்பது அப்படின்னா முன்னேறி செல்வது, அதாவது சம்பூர்ண நிலையின் மிக அருகில் வருவது. இப்பொழுது இந்த பரீட்சை வரப்போகுது. நீங்கள் தெளிவான புத்தி உடையவராக இருந்தீங்க அப்படின்னா மற்றவர்களுக்கும் தெளிவுபடுத்த முடியும். அதற்காக இது நடக்கப் போவதில்லை அப்படின்னு நினைக்கலையே. நாடகத்தில் அவ்வப்பொழுது என்னென்ன நடந்து வந்திருக்குதோ அதில் வெண்ணெயிலிருந்து முடி எடுப்பது போலத்தான் இல்லையா? ஏதாவது கடினமாக இருந்ததா? பாப்தாதா கண்களில் அமர்த்தி இதய சிம்மாசனத்தில் அமர்த்தி அக்கறைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறார் இல்லையா? வேறு யாராவது கடைசி வரை துணையாக இருந்து அனைத்து சூழ்நிலைகளையும் கடக்க வைப்பதற்கான உறுதிமொழியோ மற்றும் காரியத்தையோ செய்வாங்களா? தந்தையோ உடன் அழைத்தே தான் செல்ல வேண்டும் இல்லையா? சர்வ சக்திவான் துணைவனாக இருந்த போதிலும் ஏதாவது எண்ணம் உருவாகுது அப்படின்னா இதை என்னன்னு சொல்லலாம்? அந்த மாதிரி வீணான எண்ணத்தை முடிவு செஞ்சு எந்த ஸ்தாபனை காரியத்துக்கு பொறுப்பாளர் ஆகியிருக்கீங்களோ, பாப்தாதாவின் உதவியாளராக இருக்கீங்களோ அந்த காரியத்தில் முழுமையாக ஈடுபட்டிருங்க. தன்னுடைய ஈடுபாட்டின் அக்னியை இன்னும் தீவிரமாக்குங்க. இந்த ஈடுபாட்டின் அக்னி மூலமாகத்தான் விநாசத்தின் அக்னி அதிவேகமான சொரூபத்தை தாரணை செய்யும். தன்னால் படைக்கப்பட்ட அழியாத ஞான யஜ்யத்தின் பொறுப்பாளராக பிராமணர்கள் நீங்களாகியிருக்கீங்க. இந்த யஜ்யத்தில் முதல்ல தன்னுடைய பலகீனங்கள் மற்றும் குறைகளினுடைய ஆகுதியை போடுங்க. அப்போதான் முழு உலகத்தினுடைய ஆகுதி விழுந்த பிறகு முடிவு ஏற்படும்.
இப்போ திடமான எண்ணத்தின் தீக்குச்சியை பற்ற வைங்க, அப்போதான் இது நிறைவேறும். நல்லது. அந்த மாதிரி ஈடுபாட்டில் மூழ்கி இருக்கக்கூடிய, எப்பொழுதும் நிச்சயம் என்ற ஆசனத்தில் நிலைத்திருந்து காரியம் செய்யக்கூடிய, ஒவ்வொரு சூழ்நிலையில் ஆடாத அசையாதவராக இருக்கக்கூடிய, எப்பொழுதும் பாப்தாதாவின் நெருக்கமாக சகயோகியாக இருப்பவருக்கு, அந்த மாதிரி அன்புக்குரிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். பாப்தாதா வரதானம் கொடுக்குறாங்க. பணிவு தன்மையின் விசேஷம் மூலமாக சுலபமாக வெற்றி அடையக்கூடிய அனைவரின் மரியாதைக்குரியவராக ஆகுங்க. அனைவருடைய மரியாதைக்குரியவராக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா பணிவுத்தன்மையினுடைய விசேஷம் மூலமாக சுலபமாக வெற்றி அடையணும். அனைவர் மூலமாக மரியாதை பெறுவதற்கான சுலபமான சாதனம் பணிவானவராக ஆவது. எந்த ஆத்மாக்கள் தன்னை எப்பொழுதும் பணிவு அப்படிங்கிற அந்த விசேஷத்தினால் நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவங்க சுலபமாக வெற்றியை அடைகிறாங்க. பணிவானவர் ஆவதுதான் சுய கௌரவம். பணிவானவர் ஆவது அப்படின்னா தலைவணங்குவது கிடையாது. ஆனால் அனைவரையும் தன்னுடைய விசேஷம் மற்றும் அன்பினால் தலைவணங்க வைப்பது. தற்சமயத்துக்கு ஏற்றபடி எப்பொழுதும் மாற்றம் சுலபமாக வெற்றி அடைவதற்கான மூல ஆதாரம் இதுதான். ஒவ்வொரு காரியம், உறவு மற்றும் நெருக்கத்தில் பணிவானவராக ஆபவர் தான் வெற்றி ரத்தனமாக ஆவாங்க. ஸ்லோகன்: ஞானத்தின் சக்தியை தாரணை செஞ்சிட்டீங்க அப்படின்னா தடை உங்களை எதிர்ப்பதுக்கு பதிலாக தோல்வி அடைந்துடும். ஞானத்தினுடைய சக்தியை தாரணை செஞ்சிட்டா தடையானது உங்களை எதிர்ப்பதற்கு பதிலாக அந்த தடை தோல்வி அடைஞ்சிரும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.